அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வார பலன் பலாபலன்கள் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி 19ஆம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாவது நாள் பிறக்குதுங்க. அதாவது 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரையும் பிறக்கக்கூடிய இந்த வாரம் திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை வரையும் எப்படியெல்லாம் இருக்கும் வாரப்பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விஷயங்கள் மாறும். கோச்சார கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் சொல்கிறோம். இப்போ திங்கட்கிழமை 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் பிறக்குது. இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவனுக்கு உகந்த நாள். சிவனுடைய என்னென்ன விஷயம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கணுமோ வைக்கலாம். அதே போல் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்யாதவங்க இந்த நாள் செய்யலாம். ஏன்னா சோமவாரமும் சேர்ந்து வருது திங்கக்கிழமையும். ஸோ நீங்கள் சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு, குளம் இது மாதிரி இடத்துல நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் என்னென்னு கேளுங்க, ஃபோன் நம்பரில் நான் விவரம் சொல்லுகிறேன். அடுத்தது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அஷ்டமி. அப்போ அஷ்டமியில் நமக்கு எல்லா தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பிரார்த்தனை வைக்கிறது, கால பைரவர் வழிபாடு எடுக்கிறது, துர்க்கைக்கு வழிபாடு எடுக்கிறது, அம்பாள் வழிபாடு எடுக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 4ஆம் தேதி வாஸ்து நாள் அப்படிங்கிறது புதன்கிழமை சேர்ந்து வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்போ வாஸ்து நாளில் நம்ம என்ன செய்யலாம்னா பூமி சார்ந்த விஷயமும் குடும்பத்திலையும் வீட்டிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்றதுக்கு வாஸ்து பூஜை ஹோமமெல்லாம் செய்யலாம். அதே போல் வாஸ்து குற்றங்கள் நீங்கிறதுக்கும் ஹோம பூஜை செஞ்சுக்கலாம். அதற்கான வழிபாடு பெருமாள் கோயிலையும் போய் எடுத்துக்கலாம். நீங்கள் புதன்கிழமையாக இருக்கனால வாஸ்து அப்படிங்கிறது குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய சூட்சும ரகசியங்கள் இருக்குது. பெருமாள் வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வீடு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் வாஸ்து நாள் அன்னைக்கு நீங்கள் பூஜை போகலாம், பூமி பூஜையெல்லாம் செய்யலாம். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்குங்க. ஏகாதேசி வருது 6ஆம் தேதி. 6ஆம் தேதி 7ஆம் தேதி சேர்ந்து ஏகாதேசி வரக்கூடிய இந்த நாள் அஸ்தம் நட்சத்திரத்தோட வருது. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியனால பெருமாள் அம்பாள் தாயார் வழிபாடு, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வர்றது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஏகாதசி திதி இந்த நாள் நீங்கள் விரதம் இருக்கலாம். 60 வயசு 70 வயசுக்கு மேலே விரதம் இருந்தால் மோட்சத்தை அடையக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பிரார்த்தனை சிறப்பாக இருக்கும். 8ஆம் தேதி பிரதோஷம் வருதுங்க. சுப காரியங்கள் சுப முகூர்த்தமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ வழிபாடு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ரிஷபராசி நேயர்கள் சிறப்பாக இந்த வாரம் இருக்கணும் அப்படின்னா வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக பேசணும். எதுக்கெடுத்தாலும் சட்டு சட்டு சட்டுன்னு கோவப்படக்கூடாது. எந்த காரியத்திலையும் தடையில்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதிய மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு. மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா போய் சட்டுன்னு பார்த்துங்க. எப்பயுமே இந்த வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா நல்லது.
எந்த ஒரு விஷயத்துக்கு மருத்துவத்துக்கும் நிறைய வந்து நட்சத்திரம் இருக்குது, ராசி இருக்குது. அந்த மாதிரி கிரக அமைப்பு எடுத்து இப்போ கண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் போகக்கூடாது. ஆப்ரேஷனுக்கு தனியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நமக்கு எடுத்து செய்யும் பொழுது அது வந்து சக்ஸஸ் ஆகும். மேலதிகாரியிடையும் உத்தியோகத்தில் மாற்றமும் ஏற்படுது. மேலதிகாரியிட கவனமாக நடங்க, பணிவோடு நடங்க. இந்த வாரம் சில சில சிக்கல்கள் ஃபைலில் இந்த மாதிரி எடுத்து கொடுக்கும் பொழுதோ அல்லது பேசும் பொழுதோ சில விஷயங்கள் மாற்றத்தை நீங்கள் ஏதாவது ஒரு மாட்டிக்குவீங்க. அவங்க தான் செஞ்சாங்க இவங்க தான் குத்தம் குறை சொல்கிறதுல தப்பே இல்லைங்கிற மாதிரி உங்கள் மேலே பிரச்சனைகள் வந்து உங்கள் தலையில் விழும். அதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய வாரம். பேச்சில் கவனம் வேணும். ஒவ்வொரு சொல்லிலையும் வார்த்தையிலையும் உங்களுடைய செயல்லையும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கணும். இந்த வாரம் அதிகப்படியான ஒரு செலவுகள் உண்டு. ஆடை ஆபரணம் பொன் பொருள் சேரக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதற்கான நாலு நேரம் ஓரம் ஓரை இதெல்லாம் பார்த்து போங்க. உங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் சித்தியாகும். வியாபாரத்துறையில் இருக்கிறவங்க, விவசாயத்துறையில் இருக்கிறவங்களும் அமோகமான விளைச்சல்களும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரம் நிறைய வியாபாரம் நடக்கும். ஏதாவது பண்ட மாற்றம், வெளிநாடு தொடர்புல நிறைய சக்ஸஸாக கொடுக்கும். புதிய வரவு உண்டு. ஏதாவது ஒரு உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வீட்டில் வந்துட்டு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த வாரம் வந்து சினிமாவுக்கு போகலாமா, பார்க்கு இது மாதிரி இடத்துக்கு போகலாமா, வெளியே ஊருக்கு போகலாமாங்கிற ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான காரியங்கள்லாம் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண நிகழ்ச்சியெல்லாம் பேசக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாரமாக ரிஷபராசிக்கு தென்படுகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் நீங்கள் ஒத்தி போடாமல் படபடபடன்னு செய்யக்கூடிய அமைப்பை வச்சுக்கோங்க. பசுவுக்கு தானமாக வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் வாங்கி கொடுங்க. மக நட்சத்திரம் திங்கட்கிழமை நீங்கள் ஏதாவது தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கைங்கரியம் பண்ணுங்க. அது ஆற்றங்கரை, குளத்துக்கரை, இது மாதிரி நீர்நிலை பகுதியில் போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது நல்லா இருக்கும். இந்த வாரம் புதிய கையெழுத்து ஒப்பந்தம் இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் படித்து பார்த்து நீங்கள் போடுங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் வரும், புதிய உறவுகள் மேம்படும். இதெல்லாம் நான் சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் சிவபுராணம் கேட்டு வரவும், அதே போல் இந்த பிரதோஷம் வருது இந்த வாரம், கண்டிப்பாக போய் சிவனுக்கு விட நந்தி தேவனுக்கு, நந்தி பகவானுக்கு அபிஷேகத்துக்கு 3 பொருட்கள் வாங்கி கொடுங்க. பன்னீர், தேன், விபூதி வாங்கி வழிபாடு எடுத்து ஒரு மணி நேரம் அந்த பிரதோஷ காலத்தில் உட்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தடை இருக்கோ, என்ன காரிய விஷயங்கள் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கோ, அவங்கவுங்க துறை சார்ந்து வயதோட்டம் பொறுத்து தான் நம்ம வந்து பலாபலன் சொல்கிறோம். ஸோ அந்த தடை நீக்கிறதுக்கு பிரதோஷ நாள் நல்லா இருக்கும். இந்த வாரம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு புகழ் உண்டு. ஒரு பாராட்டு மலையில நனையக்கூடிய அமைப்பு வாரம் கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அப்பாவளி உறவுகளில் சில சில காரணத்தினால ஏதாவது ஒரு காரியம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த அசுப காரியங்களோ அல்லது ஏதாவது ஒன்று இருக்கும், அதுக்கு போயிட்டு வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அல்லது ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும் அப்பா வழியில். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, கவனமாக இருங்க. மேற்கொண்டு ஜாதக பலன் வேணும்னா என்னோட டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வருது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம.